குருப்யோ நமஹ. நானும் பாலாஜி சுவாமியும் பண்ண அந்த திரௌபதி தேவியோட நிர்ணய வீடியோல நிறைய சில பேர் வந்து இந்த கதைக்கான பிரமாணங்கள்லாம் என்ன, இது வந்து கட்டுக்கதையா ஏன் இருக்கக்கூடாது, இது வந்து வெறும் மத்வாச்சாரியாரோட அபிப்பிராயம் தானே தவிர இது மற்றவங்க மற்ற உபன்யாசகர்கள்லாம் நாங்கள் சொல்லி கேட்கறது இல்லை, அதனால இது வந்து மத்வாச்சாரியாரோட தனிப்பட்ட அபிப்பிராயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது. சில பேர் ரொம்ப ஜென்யூனாவே அதுக்கு பிரமாணங்கள்லாம் கேட்கணும்னு கேட்டிருந்தா, சில பேர் கொஞ்சம் ஏதோ குதர்க்கமா கேட்கணுன்ற ஒரு ஆசையில கேட்டிருந்தா, அது ஹவவர் it may be. இதுக்கு பதில் என்ன அப்படின்னா, மத்வாச்சாரியார் ரொம்ப தெளிவா சில விஷயத்துல நான் இந்த புராணத்துல இருந்து நான் இந்த வச்சனத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்வார். சில இடத்துல அந்த புராண ஸ்லோகத்தையே அவரோட ஸ்லோகமா சொல்வார். இந்த புராண ஸ்லோகத்தையே அந்த கிரந்தத்துல எழுதியிருக்கார். சிலது எந்த புராணத்துல இருந்து எடுத்தேன்னு சொல்லியிருப்பார், எந்த ஸ்ருதியிலிருந்து எடுத்தேன்னு சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாம இந்த மத்வாச்சாரியாரோட ஸ்லோகங்களுக்கு டிப்பனிகாரான்னு ஒரு 16 பேர் எழுதியிருக்கா. இந்த மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்துக்கு ஒரு 16 பேர் டிப்பனிகாரா, அதாவது விளக்க உரை அப்படின்னு 16 பேர் எழுதியிருக்கா. அந்த 16 பேர்ல சில பேர் வந்து இந்த மத்வாச்சாரியார் இந்த புராணத்துல இந்த அத்தியாயத்துல இருக்க இந்த ஸ்லோகத்தை தான் இங்க வந்து அந்த அபிப்பிராயத்தை தான் இங்க சொல்லியிருக்கார் அப்படின்னு அந்த புராண வச்சனத்தை கோட் பண்ணுவா. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம விஸ்வ மத்வ மகாபரிஷத் அப்படின்னு ஸ்ரீ உத்தராதி மடத்தோட ஒரு ரிசர்ச் விங், அதுல இருந்து ஒரு புஸ்தகத்தை பிரசாரம் பண்ணியிருக்கா. அது ஒரு 6 பாகங்களா அந்த புஸ்தகம் வந்து வெளியிட்டிருக்காங்க. மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்தை ஒரு 6 பாகங்களா வெளியிட்டிருக்கா. அந்த 6 பாகத்துல எல்லா டிப்பனியும், அந்த 16 டிப்பனியும் ஒரே இடத்துல கிடைக்கிற மாதிரி அவ அங்க ஒர்க் பண்ணியிருக்கா. அந்த 16 டிப்பனியும் ஒரே இடத்துல பாத்துக்கலாம். அந்த ஸ்லோகம் என்ன, 16 டிப்பனி என்ன. அது மட்டும் இல்லாம இவாளோட சொந்த பிரயத்தனமா மத்வாச்சாரியோட ஸ்லோகங்களுக்கு ஒரு வேளை மத்வாச்சாரியாரே பிரமாணம் சொல்லலைனாலும், இல்ல ஒரு வேளை டிப்பனிக்கார பிரமாணம் சொல்லலைனாலும், இவா சொந்த பிரயத்னத்துல அந்த பிரமாணத்தை கண்டுபிடிச்சு அங்க ஃபுட் நோட்ஸ்ல போட்டிருக்கா. ஸோ உங்களுக்கு 3 விதத்துல இந்த வேதவியாச வச்சனம்ன்றது கிடைக்கும். ஒன்னு, டைரக்டா மத்வாச்சாரியார் அந்த வேதவியாசரோட வச்சனத்தையே சொல்லியிருப்பார். ரெண்டாவது, அவரோட சொந்த ஸ்லோகத்தை சொன்னாலும் எந்த வேதவியாசரோட வச்சனத்துல இருந்து நான் சொன்னேன் அப்படின்னு ரெண்டாவதா சொல்லியிருப்பார். மூணாவது, அதுக்கு விளக்க உரை எழுதின டிப்பனிக்காரா மத்வாச்சாரியார் எந்த புராணத்தோட, எந்த புராண வச்சனத்தோட இல்ல எந்த ஸ்ருதி வாக்கியத்தோட அபிப்பிராயத்தை இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார் அப்படின்னு மூணாவதா சொல்லியிருக்கா. நாலாவது, இப்ப அந்த மகாபாரத தாத்பரிய நிர்ணயத்தோட புஸ்தகத்தை பண்ண விஸ்வமத்வ மகாபரிஷத் அந்த இதுல இருந்து பண்ணின அந்த புஸ்தகத்துல ஃபுட் நோட்ஸ்ல இந்த ஸ்லோகம் வந்து இந்த புராண வச்சனத்துக்கு சம்மதமா இருக்கிற வச்சனம் இது அப்படின்னு அவளும் பிரயத்தனப்பட்டிருக்கா.
இதுக்கு அந்த புஸ்தகத்தோட லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்ல இருந்து புஸ்தகத்தை வாங்கிக்கலாம். சம்ஸ்கிருதத்துல இருக்கு. இதுக்கு பிரயத்னம் தேவை. ஸ்பூன் ஃபீட் பண்ணணும்னு யாரும் நினைக்க கூடாது. இதுக்கு சம்ஸ்கிருதம் ஞானம் தேவை. இல்ல அந்த புஸ்தகம் இருக்கிற மத்வ பண்டிதர்கள் கிட்ட போய் நீங்க கேட்கலாம். அவ உங்களுக்கு எவ்வளோ டைம் வேணாலும் அவ்வளோ டைம் கொடுத்து சொல்றதுக்கு அவ இதா இருப்பா, ரொம்ப உற்சாகமா இருப்பா. எனக்கு தெரிஞ்ச எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும் எல்லா டவுன்லயும் ஒரு மாத்வ பண்டிதர், சுதா பண்டிதர். மாத்வ பண்டிதர்னா இந்த பௌரோஹித்யம் எல்லாம் பண்ணாம வெறும் அந்த பௌரோஹித்யம் மட்டும் பண்ணிட்டு இருக்காம சுதாதி கிரந்தங்கள் வாசிச்சவரா இருப்பார். அந்த பண்டிதர் கிட்ட போய் கேட்கணும். சுதா பண்டிட்னு சொல்லுவா. அந்த சுதா பண்டிதர் கிட்ட போய் கேட்கணும். அவ கிட்ட புஸ்தகம் இருக்கும், அவ உங்களுக்கு சொல்லுவா. என்னோட ஒரு முயற்சியா ஒரு சாம்பிளா ஒரு சின்ன டாக்குமெண்ட் ஒன்று வெளியிட்டிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்ல ஒரு சாம்பிள் பிரமாணங்கள் எப்படி எப்படிலாம் மத்வாச்சாரியார் பிரமாணங்களை கொடுத்திருக்கார், எப்படி எப்படிலாம் அந்த புஸ்தகத்துல பார்க்கணும், எந்தெந்த இடத்துல பார்த்தா நமக்கு அந்த பிரமாணங்கள் கிடைக்கும் அந்த புஸ்தகத்துல அப்படின்னு சொல்றதுக்காக ஒரு சாம்பிள் டாக்குமெண்ட் ஒன்று நான் அதையும் நான் ஒரு டாக்குமெண்ட் பண்ணி இந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் போடுவார். ஸோ இதை பத்தி நீங்க இதெல்லாம் படிச்சுட்டு சந்தேகம் இருந்தா அவசியம் கேட்கலாம். ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.